ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாமல் வெண்டைக்காய் சாதம், வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் தான் இன்றைக்கி உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆகுது, எல்லா பிள்ளைங்களுக்கும் வித்தியாசமாக திரும்ப நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கான ரெசிபி தான் இன்றைக்கி வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ். உங்கள் குட்டீஸ்க்கும் சமைச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செய்முறையை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காயை இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். அதனுடைய வளவளப்பு போகிறதுக்கு வெறும் வாணலியில் வறுத்துக்கணும், எண்ணெய்லாம் விடக்கூடாது. வெறும் வாணலியில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் இதனுடைய வளவளப்பு போயிடும். நம்மளுக்கு வெண்டைக்காய் சாதம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நீட் நீட்டாக நறுக்குனாங்கன்னா வணங்கும் போதே வெந்துக்கும். இது ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகும். அதனால் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா நம்ம வறுக்கணும். அப்போ இதனுடைய வளவளப்பு வந்து நம்மளுக்கு போயிடும். வறுக்கும் போது கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்திக்கலாம். தூளுப்பு சேர்த்திட்டு வறுக்கலாம். நமக்கு வளவளப்பு தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். தெரியும் வாணலியில் அந்த வளவளப்பு ஒட்டுறது பாருங்கள். தண்ணி விடும்போது இந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். இதனுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இதனுடைய வளவளப்பெல்லாம் போயிருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வளவளப்பு இல்லாமல் வறுத்து வச்சிட்டோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ், வெண்டைக்காய் சாதத்துக்கு பாண்டல் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, சீரகம், மிளகு, காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துடலாம். நல்லா நம்மளுக்கு வறுபட்டாச்சு. ஸ்டவ்வை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இதை தட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு தண்ணி விடாமல் மிக்சியில் அரைச்சிடலாம். இதை ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. நம்மளால் எந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த பாண்டர்லேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அது சீரகமெல்லாம் நம்ம முன்ன வறுத்தங்க இல்லையா, ஒன்று ரெண்டு இருக்கோ, அது இருந்தாலே ஒரு ப்ராப்ளமும் இல்லை நமக்கு. கடுகு சேர்த்திக்கலாம். சிம்மில் வச்சுட்டே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு தாளிப்புக்கு, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா மூணு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவாங்க இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ்னால், அதனால் நான் மூணு மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இதிலையே சேர்த்திக்கலாம்.
வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுக்கும் போதே அது ஐம்பது பர்சன்ட் வெந்துருச்சு. இப்பையும் நல்லா வறுத்தோம்னா இதிலே வெந்துடணும். இந்த எண்ணெய் வறுக்கிறோங்க இல்லையா, இந்த எண்ணெயிலே வெந்துடணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட வளவளப்பு இருக்காது. நல்லா தைரியமாக சாப்பிட்லாம். வெண்டைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களை கூட இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இரநூத்தம்பது கிராம் வெண்டைக்காய் எடுத்தேன். அதே மாதிரி இரநூத்தம்பது கிராம் சாதம் வடித்து வச்சுருக்குறேங்க. ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆகுது இல்லைங்களா, பசங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்களும் டிஃப்ரென்ஸாக சமைச்சு கொடுங்க. நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை இதிலே சேர்த்திக்கலாம். பொடிக்கு தேவையான அளவு உப்பு அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வருங்க. கட்டி கட்டியாக இருக்கும் தேங்காய் பூண்டெல்லாம் சேர்ந்தது. கொஞ்சம் நல்லா உடச்சி விட்டு வறுத்துக்கோங்க. பக்கம் சாதம் உதிரி உதிரியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆற வச்சு சாதத்தை சேர்த்திடலாம். இதில் சாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன் நான். நல்லா வறுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்திக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மணமாக நல்லாயிருக்கும். நல்லா மசாலா ஃபுல்லாக நல்லா கலக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. என்னுடைய ஸ்டைலில் பாருங்கள், உதிரி உதிரியான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு பரிமாறலாம்.
இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் லஞ்ச் பாக்ஸ் சமைச்சு கொடுங்க. கொஞ்சம் கூட பாக்ஸில் மீதி இல்லாத வரும். சுத்தமாக காலி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. என்னுடைய ஸ்டைலில் வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நீங்களும் சமைச்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே எப்படின்றத பார்க்கலாம். மாமா வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு சொல்லு மாமா.
ஹாய், சாப்பிட்டு பார்க்குவோம், அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் சாப்பிடுங்க மாமா. ம்
சூப்பர் வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் சூப்பர்.
thank you. ம் நீங்களும் இதே
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சூப்பராக இருங்க.
ம் ம்.